ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் Wildturmeric. இந்த வீடியோவில் சரும பிரச்சனைகள் அத்தனையும் போக்கி சிகப்பழகை தரும் kuliyal podi எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த குளியல் பொடியில் சேர்ந்திருக்கும் ஆரஞ்சு பீல் பவுடரும் அரிசி மாவும் நம் தோலில் உள்ள அழுக்குகளை அற்புதமாக அகற்றும். கஸ்தூரி மஞ்சளும் சந்தனமும் தோலில் உள்ள கருமையை போக்கி சிகப்பழகை கொடுக்கும். இந்த குளியல் பொடியில சேர்ந்திருக்கும் பால் பவுடர் எப்பேற்பட்ட வறண்ட தோலையும் மென்மையாக்கும். இந்த குளியல் பொடி செய்யறதுக்கு முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் சந்தன பொடி ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. கூட ஒரு table spoon orange peel powder சேருங்க. அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் பொடி சேருங்க. அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேருங்க. கடைசியா ஒரு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேருங்க. சேர்த்து ஒரு ஸ்பூனால நல்லா கலக்குங்க. கலக்கி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுங்க. இந்த பொடி பதினஞ்சு நாள் வரைக்கும் கெடாம இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணீங்கன்னா ரெண்டு அல்லது மூணு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி தேவையான பொடியை ஒரு கப்பில் எடுத்து பால் அல்லது அரிசி கஞ்சி சேருங்க. உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னாக இருந்ததுன்னா பால் சேருங்க. ஆயிலி ஸ்கின்னாக இருந்ததுன்னா அரிசி கஞ்சி சேருங்க. சேர்த்து நல்ல கெட்டியான பேஸ்ட்டாக கலந்து சோப்புக்கு பதிலாக யூஸ் பண்ணுங்க. இந்த குளியல் பொடியை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மாசு மறுவற்ற சருமத்தை சீக்கிரமே பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். தொடர்ந்து ஹெல்த் அண்ட் பியூட்டி வீடியோஸ் பார்க்க Wildturmeric சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.